அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். கமலஹாசன், சிலம்பரசன், த்ரிஷா போன்ற மிகப்பெரிய நடிகர் பட்டாள நடிப்பில் மணிரத்னம் இயக்கத்தில் கமலஹாசன் தயாரிப்பில் அண்மையில் வெளியான படம் தக் லைஃப். படம் வெளியாவதற்கு முன்பிருந்த படம் மீதான ஆர்வம் வெளியான பிறகு ரசிகர்களை சோகத்தில் ஆழ்த்தியது. காரணம் படம் யாரையும் திருப்திப்படுத்தவில்லை. இத்தனை பேர் இருந்தும் யாருடைய ரசிகர்களும் படத்தை கொண்டாடவும் இல்லை, கண்டுகொள்ளவும் இல்லை. மாறாக எல்லோரும் கழுவி ஊற்ற ஆரம்பித்தனர். இந்த படம் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் மிகப்பெரிய சரிவை சந்தித்தது. முக்கியமாக படம் வெளியாவதற்கு முன்னர் முத்தமழை என்ற பாடல் மிகவும் வைரலானது. படத்தில் இந்த பாடல் எப்போ வரும் என ரசிகர்கள் ஏங்கினர். ஆனால் படத்தில் இந்த பாடல் இடம்பெறவில்லை. படத்தின் நீளத்தையும் படத்திற்கு இந்த பாடல் தேவை இல்லை என்பதையும் கருத்தில் கொண்டு பாடலை படத்தில் சேர்க்கவில்லை. இந்த படத்தில் முத்தமழை பாடல் இருந்தாலாவது கொடுத்த காசுக்கு ஏதாவது தேறி இருக்கும் என்றும் ரசிகர்கள் சமூக வலைத்தளங்களில் கிண்டல் செய்தனர். இந்நிலையில் முத்தமழை பாடலின் வீடியோ அண்மையில் வெளியானது. இந்த வீடியோவை பார்க்கும்போது இது திடீரென செட் போட்டு படப்பிடிப்பு நடத்திய போல இருப்பதாகவும், இவ்வளவு நல்ல பாட்டை விசுவலில் இப்படி கொன்னுட்டிங்களே என்றும் ரசிகர்கள் கதறி வருகின்றனர். இந்த கொடுமையை திரையரங்குகளில் திரையிட்டால் ரசிகர்கள் கடுப்பாகி விடுவார்கள் என்று நினைத்து தான் இந்த முத்தமழை பாடலை நீக்கி விட்டனர் எனவும் ரசிகர்கள் சமூக வலைத்தளங்களில் கிண்டலடித்து வருகின்றனர். இது போன்ற சிறப்பான செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.